உலக பொதுமறை Thirukkural Adhigaram 4 அறன் வலியுறுத்தல். குறள் 31. சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. விளக்கம்: அறத்தை தவிர்ந்த பிற செயல்களில் ஈடுபடுவோர் வேறு எவ்வளவு ஆற்றலுடையவர்களாக இருந்தாலும் உண்மையான ஆற்றலுடையவர்கள் அல்ல. எடுத்துக்காட்டு, ஒரு மருத்துவர் அறிவால் சிறந்தவனாக இருந்தாலும் நேர்மையில்லாமல் நோயாளிகளை ஏமாற்றினால் அவனுடைய அறிவும் பயனில்லை. குறள் 32. அறத்தினூங் காக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. விளக்கம்: அறத்தை விட உயர்ந்த பெறுமதி எதுவும் இல்லை. அதனை தவிர்ந்த வாழ்வு இழிவுக்குரியது. எடுத்துக்காட்டு, ஒரு தொழிலதிபர் லஞ்சம் கொடுத்து வெற்றி பெற்றாலும் அது நிரந்தரமான மதிப்பளிக்காது. குறள் 33. ஒல்லும் வகையான அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லான் செயல். விளக்கம்: மாற்றத்திற்குரிய வகையில் அறத்தை பின்பற்ற வேண்டும். அப்போதுதான் உலக வாழ்வில் வெற்றி பெற முடியும். எடுத்துக்காட்டு, நீதிமான் அரசன் தனது மக்கள் மீது அன்பும் நியாயமும் கொண்டு ஆட்சி செய்கிறான் என்றால் அவன் ஆட்சி நிலைத்திருக்கும். குறள் 34. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. விளக்கம்: அறத்தை நன்கு அறிந்து அதை பாதுகாத்து வாழும் நபர் மற்றவர்களை விட உயர்ந்தவர். எடுத்துக்காட்டு, ஒரு தொழில் அதிபர் தனக்கான லாபத்தை குறைத்து தனது ஊழியர்களின் நலனை பேணினால் அவன் ஒரு உயர்ந்த மனிதர். குறள் 35. அழுக்கா ரவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்ற தரம். விளக்கம்: சான்றோர் செய்கிற தண்டனையில் கூட அறத்தின் நன்மை இருக்கிறது. எடுத்துக்காட்டு, ஒரு ஆசிரியர் மாணவனின் தவறுக்காக கடுமையாக சீர்திருத்துகிறார் என்றால் அது அறவழியில்தான் இருக்கிறது. குறள் 36. அன்றறிவாம் என்னா தரஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. விளக்கம்: அறத்தை நோக்கி செயல்படுகிறவர்களுக்கு எளிது. ஆனால் பிறர் பாராட்டுக்காக செய்பவர்களுக்கு உண்மையான நற்பணி கடினம். எடுத்துக்காட்டு, ஒரு நபர் உள்மனதில் இல்லாமல் புகழ் பெற தானம் செய்கிறாரெனில் அது உண்மையான அறம் அல்ல. குறள் 37. அறவினையும் ஆன்ற பொருளும் பெறுவார்க்கு உருவினையும் மோரக்கனி. விளக்கம்: அறத்தையும் நற்பொருளையும் பெற விரும்புபவர்களுக்கு உடலை விட்டு செய்யும் முயற்சியும் முக்கியமானது. எடுத்துக்காட்டு, வறியோருக்கு உதவ விரும்புகிற ஒருவர் தன்னுடைய உடற்கஷ்டங்களை பொருட்படுத்தாமல் வேலை செய்து பணம் சம்பாதித்து உதவுகிறார். குறள் 38. வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல்.
விளக்கம், பொருள், அர்த்தம் இல்லாதது போல தோன்றும் ஒரு செயல் உண்மையான அறம் அல்ல. அதில் வாழ்வதற்கு உரிய முயற்சி இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டு, உண்மையாக எதையும் செய்யாமல் துறவி போல வாழ்பவர் அறவாழ்க்கை நடத்துபவராக கருத முடியாது. குறள் 39. அறத்தான் வருவதே இன்பமற் றெல்லாம் புறத்த புகழும் இல. விளக்கம்: தமக்குள்ள குறைகளைச் சொல்வதிலும் தயங்குகிறவர்கள் அறத்தை பின்பற்றாத மனநிலையில் உள்ளவர்கள். எடுத்துக்காட்டு, தனது தவறுகளை ஏற்க மறுக்கும் ஒருவரை நம்பிக்கைக்குரியவராக கருத முடியாது. குறள் 40. செயற்பால தோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பால தோறும் பழி. விளக்கம்: ஒரு மனிதனுக்கு செய்வதற்குரிய ஒவ்வொரு செயலிலும் அறமே வழிகாட்டியாக இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டு, ஒரு வழக்கறிஞர் வாடிக்கையாளருக்கு நீதிபட உதவ வேண்டும். வெற்றிக்காக தவறான வழியில் செல்லக்கூடாது. Please subscribe, like and comments.